ஏக்கருக்கு ஆறு லட்சம் ரூபாங்க. இப்படி ஒரு இடம், அதுவும் நம்ம தென்காசி மாவட்டம், தென்காசியிலேருந்து துல்லியமாக முப்பது கிலோமீட்ரு, துல்லியமாக முப்பது கிலோமீட்ரு. எங்கள் வீட்டிலேருந்தே இருபது கிலோமீட்டர் தான். சுரண்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்ரு. இடத்த பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு செழிப்பாக ரம்மியமாக இருக்குங்க. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நெல் நட்டுருக்காங்க. நம்ம இடம் மட்டும்தான் எம்டியாக இருக்குது. நிறைய பேர் பார்த்துட்டே இருப்பீங்க. எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா வீராணம். நம்ம ரெட்டியார்பட்டினா தெரியும். ரெட்டியார்பட்டி தென்காசி மாவட்டத்தில் உள்ள ரெட்டியார்பட்டி சந்தை பக்க பக்கத்தில் உள்ள ஊர். எக்ஸாக்ட் லொக்கேஷன் வீராணம். ஒரு அழகான ஊர், மெயினான ஊர். வந்து பாருங்கள், இடம் உங்களுக்கு பிடிப்பான். அவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குது. தென்னை மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. தென்னை மரம், நெல் எல்லாம் நம்ம இடத்த சுற்றி, இடத்துக்கு மேற்கோடியும் நெல் தான், கிழக்கோடியும் நெல் தான். அந்த மாதிரி இடத்த சுற்றி சுற்றி ஃபுல்லு நெல் நட்டுருக்காங்க. எடுத்து ஒரு கிணறு, ஏற்கனவே ரெண்டு போர் இருக்குது நம்ம இடத்துல, ரெண்டு போர் இருக்குது. அதான் மெயின். ரெண்டு போர் இருக்குது. மொத்தம் பதிமூணு ஏக்கர், ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக பிரித்து தரமாட்டாங்க. மொத்தமாக தான் எடுக்க முடியும். சின்ன பட்ஜெட்டு, ஃபைனல் ரேட்டு ஒரு ரூபா கூட குறையாது. இடத்த வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா கார் பாருங்கள், நம்ம இடத்துக்குள்ளே கார் வந்துடும். தார் ரோட்லேருந்து நூறு மீட்டர் மட்டும்தான் மண் பாதை. பக்காவாக இருக்குது பாதை எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. சூப்பரான சொத்து, தனிப்பட்டா டாக்குமெண்ட்டு லீகலு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்குது. உடனே நீங்கள் டாக்குமெண்ட் தந்த பிறகு அட்வான்ஸ் போட்டாலும் போதும். வாங்க, அட்வான்ஸோடு வந்துருங்க. இடத்த பார்க்கும்போது ஆறு லட்ச ரூபாய்க்கெல்லாம் இடமே கிடையாது போல காலத்தில். தம்பி இருக்கவே தான் வந்துக்கிட்டு இருக்கு இடம். அதுவும் தென்காசி மாவட்டத்தில். இங்கே வா, இப்படி தான் இடம். காத்தாடி எதுவுமே நம்ம இடத்துக்குள்ள இல்லை. ஜம்ப்பு ஜம்பிங் எதுவுமே இல்லை. மொத்தம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லணும்னா பன்னெண்டு ஏக்கருக்குள்ளே இருக்குது. பதினோரு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் அந்த மாதிரி இருக்குது. இருக்கிற ரூபாய்க்கு இடத்துக்கு ரூபா கொடுத்தா போதும். பாருங்க, இங்கே நம்ம இடத்த ஒட்டி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டியே நெல் தான், ஃபுல்லும் நெல் தான். என்னண்ணே, நம்ம இடத்த ஒட்டியே நெல் தான். அவ்வளோ ஒரு அழகான இடம். இங்கிட்டு காட்டுங்கண்ணே. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஓடை மாதிரி, தண்ணி வந்துன்னா போகிறதுக்கு அந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அப்படி லைஸாக நடந்து வந்துடலாமா? இங்கே பார்த்தோம்னா பெரிய லெவலில் யங்ஸ்டர்ஸ் நிறையா பேர் ஆட்டு பண்ணை வைக்கணும், மாட்டு பண்ணை வைக்கணும்னு நினைக்கிங்க. உங்களுக்கு யோகமான இடம். ஏன்னா இதை எடுத்து உருவாக்குங்க. ஏன்னா ரெண்டு போர் இருக்குது உங்களுக்கு. ஒரு சர்வீஸ் வாங்கணும், கொஞ்சம் இடத்த சுற்றி பென்சிங் வேலி போட்டு பக்காவாக ஆகிட்டுங்கன்னா ஒரு கிணறு பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு கிணறு ஒன்று அடிச்சிருங்க. அவ்வளோதான், நீங்கள் தான் ராஜா. இந்த பட்ஜெட்லலாம் இடம் கிடைக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். தம்பி இருக்கு போய் பார்த்துட்டு இருக்கேன். சுற்றி பாருங்கள், இடத்தெல்லாம் சுற்றி பாருங்கள். நம்ம இடத்த சுற்றி கார் நிற்கலேருந்து நம்ம இடம் தான். சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே செழிப்பு தான், ஃபுல்லும் தென்னை மரம் தான். அவ்வளோ ஒரு காய்ப்பு. இந்த இடத்த வந்து பார்த்துட்டு பக்கத்து தோட்டத்தை போய் பாருங்கள். இந்த இடத்த மட்டும் பார்த்துட்டு ஓடிடுறாங்க. இடத்த வந்து காட்டணும்னு ஓடுறாங்க. இந்த இடம் வந்து தரிசியாக தான் இருக்குது, எம்டியாக தான் இருக்குது. பார்க்க அழகு கம்மியாக தான் இருக்கும். அழகு கம்மி தான், ஆனால் இதில் உள்ள ரேஞ்சே வேறு. என்ன எப்படின்னா ஜெயபாலனே, இடத்தோட விஷயம் வேறு.
இடத்துல உள்ள விஷயமே வேறு.
ஜெயபாலன் தான் காட்டுவார். எப்படி இருக்குது, எப்படின்னா இருக்குது இடம்?
இடம் அருமையான இடம். ஆட்டு.